ஒரு சிறிய நீலக்கிளி. அவன் பாட்டி நிலா நடத்தும் பேக்கரியின் மேல் ஒரு வசதியான கூடத்தில் வசிக்கிறான். ஒவ்வொரு காலைவும் பேக்கரியில் சூடான ரொட்டி, வெண்ணெய் பன்ஸ், இனிப்பு சினமன் ரோல்ஸ் வாசனை வீசும். அந்த வாசனை பிகோவின் துட்டியை நரம்படச் செய்கிறது. ஆனால் ஒரு பிரச்சனை இருந்தது. பிகோ மிகவும் சிறியவன், ஒரு முழு ரொட்டி துண்டை தூக்க முடியாது. அவன் முயன்றான், மீண்டும் முயன்றான். ஆனால் துண்டுகள் மிகவும் கனமானவை, அல்லது ஒட்டிக்கொள்பவை, அல்லது உருண்டு போகிறவை. மற்ற பறவைகள் கிண்டலாக சொல்வார்கள், "அது வீணான முயற்சி பிகோ. உன்னால் முடியாது." ஆனால் பிகோவுக்கு ஒரு சிறிய, சூப்பர் யோசனை இருந்தது. அவன் அனைவரும் பறந்து சென்றதும் காத்திருந்தான். பிறகு அவன் மெதுவாக இறங்கி ஒரு எள்ளு விதையை எடுத்தான், அவனுக்கு சரியான அளவு. அவன் அதை தன் கூடத்துக்கு கொண்டு சென்றான். தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக எள்ளு விதைகள், சிறிய ரொட்டித் துண்டுகள், இனிப்பு தூள் எல்லாம் சேகரித்தான். சில நாட்களிலேயே பிகோ தன் கூடத்தில் ஒரு சிறிய கிளி பேக்கரி கட்டி வைத்தான். இப்போது அண்டை கூண்டுகளில் உள்ள சிறிய பறவைகள் அனைவரும் பிகோவின் கூட்டத்திற்கு வந்து மிக சிறிய ருசிகரமான ரொட்டி துண்டுகளை ரசித்தனர். அனைவரும் அவனை அழைத்தனர், வானத்தில் உள்ள சிறிய பேக்கரி மாஸ்டர். கதையின் நெறிமுறை: நீங்கள் பெரியவராக இருக்க வேண்டியதில்லை, சிறப்பாக ஏதாவது செய்ய.